ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்திஹி பிரச்சோதயாத். சர்வமும் சிவமயம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு மற்ற பதிவுகள் போல் இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமானது. இந்த பதிவு வந்து என்னுடைய மன வருத்தம் ப்ளஸ் என்னுடைய மனக்குமுறலின் வெளிப்பாடு. ரீசண்டாக வந்து திருப்பதி சொர்க்கவாசல் இலவச சிறப்பு தரிசன டோக்கன் வாங்க காத்திருந்த கூட்டத்தில் வந்து ஏற்பட்ட நெரிசல்னால் ஒரு 6 பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படிங்கிற சம்பவம் வந்து தெரிய வந்தது. இதில் மேலும் ஒரு 30க்கும் மேற்பட்டவங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து பலத்த காயங்கள் ஏற்பட்டதாகவும் ஊடகங்கள் வழியாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது வந்து மிகவும் மனவேதனையை எனக்குள்ளே ஏற்படுத்திச்சு. உயிர் இழந்த நபர்களின் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை ஃபஸ்ட்டு தெரிவிச்சுக்கிறேன். இதில் வந்து மிஸ்டேக் யார் மேலே, யார் தப்பு பண்ணாங்க, யார் கரெக்டாக பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. வழிபாடு அப்படின்னா என்ன அப்படிங்கிறது இப்போ இந்த காலத்து மக்களுக்கு புரியல. அதுதான் மிக மிக வருத்தம் அளிக்குது. இந்த சொர்க்கவாசல் வழியாக சென்றால் சொர்க்கம் செல்ல முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, சரிதான், அது அப்படி வச்சுருவோம். ஆனால் கூட்ட நெரிசலில் மக்கள் சிக்கி தவிப்பது கண்டிப்பாக சரி கிடையாது. வயதானவர்கள், குழந்தைகள் அப்படின்னு எல்லாரும் ஒரே இடத்துல லட்சக்கணக்கில் ஒரே நாளில் திரண்டு வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. ஒருத்தர் கீழே விழுந்து அதை பொருட்படுத்தாமல் அதையும் அடித்து பிடிச்சி அவங்க மேலே ஏறி சாமி தரிசனம் செய்கிறது என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியல. அதை பற்றி யாரும் கவலைப்பட மாட்டாங்க போல். அவ்வளோ சுயநலம் தான் இன்றைய மக்களோட மனதில் இருக்குது. இதை நான் எல்லாரையும் சொல்லலை, ஆனால் கண்டிப்பாக சில பேர்கிட்ட இந்த மக்களோட மைண்ட் செட் அப்படி தான் இருக்குது. அடுத்தவங்களை பற்றி கவலைப்படாமல் அடுத்தவங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு மூர்க்கத்தனமாக கோவிலில் தரிசனம் பண்ண போனீங்கன்னா கண்டிப்பாக அதனால் எந்த பயனும் இருக்காது. நீங்கள் கோயிலுக்கு எதுக்கு போகிறீங்க அப்படிங்கிறத முதல்ல ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்கள். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தீரணும், நம்மளுடைய வாழ்க்கை வந்து மேம்படணும், அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் அப்படின்னு நம்ம ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டு தான் இங்கே வந்து ஜனனம் எடுத்திருக்கோம். நீங்கள் அது கூட சேர்த்து இன்னொரு பேக்கேஜை ஆட் பண்ணுறீங்க இல்லையா? அப்படி தான் நான் அதை பார்க்குறேன். பேருக்கு நானும் திருப்பதி போனேன், திருவண்ணாமலை கிரிவலம் போனேன் அப்படின்னு சொல்லலாமே தவிர மனசு அமைதியாக இல்லாமல் சுயநலம் பொருந்திய ஒரு மனசோட செய்யும் எந்த வழிபாடும் 100 இல்லை 200% உங்களுக்கு வந்து பலன் தரவே தராது. 2021 வருஷத்தில் இருக்கிற டேட்டா படி, அதாவது நம்ம தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை கீழே இருக்கும் கோயில்கள் மட்டும் 44,000 கோயிலுக்கு மேலே இருக்குங்க. இது ரஃபாக தான் சொல்கிறேன், பட் 44,000 ப்ளஸ் டெம்பிள்ஸ் இருக்குது. 108 வைணவ திருத்தலங்கள், அதாவது திவ்ய தேசங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் நம்மளுக்கு தெரிஞ்சது வந்து திருவரங்கம், அதாவது ஸ்ரீரங்கம் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். மற்றைய ஸ்தலங்கள் எங்கே இருக்குது, அதோடைய மகிமை என்ன அப்படின்னு யாருக்கும் தெரியாது. தெரிஞ்சுக்க பெருசாக ஆர்வம் காட்டுறதும் கிடையாது. இங்கே போனால் தலையெழுத்த மாறும் அப்படின்னு சொன்னால் தான் நம்ம வந்து சில கோயில்களுக்குள்ள காலடி எடுத்தே வைக்கிறோம், அது போகிறதுக்கான எஃபர்ட்டும் எடுக்கிறோம். 2011 ஒரு சின்ன நிகழ்வு பகிர்ந்துக்கிறேன். 2011 திருச்சியில் திருப்பட்டூர் தலையெழுத்தை மாற்றும் பிரம்மா அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அங்கே திருச்சியில் இருக்கிற நிறைய பேருக்கு அந்த கோயில் பற்றி தெரியாது. என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் மூலமாக எனக்கு அந்த கோயில் தெரிய வந்துச்சு.
நான் அந்த கோயிலோட டைட்டிலை பார்த்து தான் ஒரு க்யூரியாசிட்டியில் தான் போனேன், பொய் சொல்ல விரும்பலை. அங்கே வரவங்க அவங்க ஜாதகத்தை வச்சு வழிபட்டால் விதி இருப்பின் கூட்டியருளுக அப்படின்னு பிரம்மாவுக்கு ஒரு வரம் கொடுத்ததுனால அங்கே போகிறவங்க அவங்களோட ஜாதகத்தை வச்சு வழிபட்டால் அவங்களோட தலையெழுத்து மாறும் அப்படிங்கிற ஒரு வல்லமை, அந்த பவர் வந்து பிரம்மாவுக்கு இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கை இன்று வரை இருக்குது. அதனால் பல மாநிலங்கள்லேருந்து அங்கே மக்கள் வராங்க. நான் 2011 போய் பார்த்தப்போ பெருசாக கூட்டமே இல்லை. ஆனால் இப்போ போனீங்கன்னா ஃபுல் பஸ்ஸில் வேறு மாநிலங்கள்லேருந்து வந்து கூட்டம் கூட்டமாக வந்து இறங்கிட்டே இருக்காங்க. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் அப்படின்னு பஞ்சபூத ஸ்தலங்கள் சிவபெருமானுக்கு இருக்குது. சிதம்பரம் நடராஜர் கோயில் அது வந்து ஆகாய தத்துவம், காளத்தீஸ்வரர் கோயில் வந்து காற்று தத்துவம், திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் வந்து நெருப்பு தத்துவம், திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயில் வந்து நீர்ஸ்தலம், காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில் வந்து நிலத்தத்துவம். இந்த மாதிரி பஞ்சபூத ஸ்தலங்களை மட்டுமே பிரதானமாக வச்சு இந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இந்த திருத்தலங்கள் தவிர ஏகப்பட்ட நம்ம புண்ணிய பூமியில் ஏகப்பட்ட கோயில்கள் இருக்குது. ஆனால் அங்கே எங்கேயுமே போகாமல் இந்த ஒரே ஒரு இடத்துக்கே மாதம் மாதம் வார வாரம் சில பேர்லாம் வந்து எவ்ரி மந்த்து அந்த டெம்பிளுக்கு நான் போகணும் அப்படின்னு நினச்சிட்டே போகிறாங்க. ஆனால் இப்படி எல்லாரும் நினைக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா அந்த ஒரே இடத்துல ஒட்டுமொத்த கூட்டமும் குவியும். அதுவும் இந்த பிரதோஷம் இந்த மாதிரி சிறப்பு தினங்களில் வந்து ஏகப்பட்ட கூட்டம் வந்துடும். அப்போ கூட்டத்தை சமாளிக்க முடியாது, நெரிசல் ஏற்படும். உங்களால் நிம்மதியாக தரிசனம் பண்ண முடியுமா? அது எப்படி நிம்மதியாக தரிசனம் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு புரியல. முன்னெல்லாம் வந்து பௌர்ணமிக்கு மட்டும்தான் கிரிவலம் திருவண்ணாமலையில் போவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் போகிறாங்க. கிரிவலம் போகிறது தப்புன்னு நான் சொல்லலை. ஆனால் அதே வந்து ஒரே விஷயத்தையே திருப்பி திருப்பி பண்ணுறதுனால உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா அது என்ன, எப்படி அந்த நம்பிக்கை உங்களுக்கு வருது, அது என்ன வகையான பக்தின்னு எனக்கு புரியல. முருகனும் இதுக்கு விதிவிலக்கு இல்லை. ஆறுபடை வீடுகள் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருவாவினன்குடி, அப்புறம் வந்து சுவாமிமலை, திருத்தணி. இதில் திருத்தணி அப்புறம் பழமுதிர் சோலை, இதில் வந்து இதை தவிர பிரசித்தி பெற்ற பல கோயில்கள் வந்து முருகனுக்கு இருக்குது. சுயம்பு முருகன், நான் வந்து விருதாச்சலம் போயிருந்தப்போ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுயம்பு முருகன் ஒருத்தர் இருக்கார் அங்கே. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட தனித்தனி கோவில்கள், பழமையான கோவில்கள் நிறைய இருக்குது. சுயம்பு முருகனோட பேர் வந்து கொளஞ்சியப்பர், அது டக்குன்னு மைண்டில் வரல. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் பிரசித்தி பெற்ற கோயில்களே இருக்குது. நானும் என்னுடைய ஃபேமிலியும் வந்து திருத்தணி வந்து போன டிசம்பர் 31 கரெக்டாக 30th போய் இறங்கணும் ஆக்சுவலாக. ஸோ 365 படி இருக்காங்க ஆக்சுவலாக திருத்தணியில். அந்த 365 படியில் யார் ஃபஸ்ட்டு கற்பூரம் வச்சு ஏறுறதுல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தள்ளுமுள்ளு இருக்கும் போல். எனக்கு அங்கே இருக்கிற லோக்கல் ஆள் ஒருத்தர் சொன்னார். ஸோ இந்த மாதிரி அந்த 365 படி அன்றைக்கி நீங்கள் ஏறிட்டீங்கன்னா ஸோ உங்களுடைய வாழ்க்கை அடுத்த 365 நாளைக்கு நல்லபடியாக இருக்கும். நம்பிக்கை சரிதான். ஆனால் ஒரு கூட்ட நெரிசலில் இன்னொருத்தரை நீங்கள் பிடிச்சி தள்ளிட்டு மேலே ஏறுறது, அதனால் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அது உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு எனக்கு இன்னும் புரியல. இந்த மாதிரி கூட்டமாக போனால் கண்டிப்பாக நெரிசல் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இதுக்கு மட்டும்தான் மக்கள் போய் குவிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் 38 மாவட்டம் இருக்குது. உங்கள் மாவட்டத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பழமையான கோயிலுக்கு ஃபஸ்ட்டு ரெகுலராக போகிறீங்களா அப்படின்னு கேட்டால் தெரியாது. இப்போ நான் திருச்சியில் சொன்னேன் இல்லையா, திருச்சியில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கே திருப்பட்டூர் வந்து நான் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியும். பராமரிப்பு இல்லாமல் பல பழமையான கோயில்கள் ஆள் நடமாட்டமே இல்லாமல் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஒரே கோயிலுக்கு தொடர்ச்சியாக மாதம் மாதம் போகாதீங்க, அதனால் இவ்வளவு கூட்ட நெரிசல். திருப்பதி திருவண்ணாமலை மட்டும் கோவில்கள் கிடையாது, சரிங்களா? இங்கே போனால் தான் நல்லது நடக்கும் அப்படிங்கிறத அந்த மைண்ட் செட்டை முதல்ல சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது வரைக்கும் திருப்பதி திருவண்ணாமலை போகலை அப்படின்னா தாராளமாக போயிட்டு வாங்க. இங்கே ஆல்ரெடி போயிட்டீங்க அப்படின்னா மற்ற கோயில்களுக்கும் போங்க. வீட்டில் இருக்கிற தாய் தகப்பனை பார்த்துக்காம முதியோர் இல்லத்தில் அன்னதானம் பண்ணுறது எப்படி புண்ணியம் இல்லையோ, அதே மாதிரி உங்கள் மாவட்டத்தில் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற கோயில்களுக்கு நீங்கள் போகாமல் ஒரே கோயிலுக்கு இப்படி கூட்டமாக போய் நிம்மதியாக தரிசனம் கூட பண்ணாமல் அடுத்தவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறது புண்ணியத்தை விட பாவத்தை தான் சேர்க்கும் அப்படிங்கிறது என் ஆழ்ந்த தாழ்மையான கருத்து. உங்கள் ஊரில் இருக்கிற கோவிலுக்கு ஃபஸ்ட்டு போங்க. மற்றவங்களுக்கு உங்கள் ஊர் கோவில் பற்றி சொல்லுங்கள். அவங்கள அங்கே கூட்டிகிட்டு போய் நிம்மதியாக தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் ஊரில் என்ன கோவில் விசேஷம்னு கேளுங்க. நீங்களும் அங்கே போய் தரிசனம் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sigi SriVarshan. நன்றி, வணக்கம்.